Hello friends, எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Pot to Plates Kitchen. நான் உங்கள் கிறிஸ்டி. ஃப்ரெண்ட்ஸ், ஃபெஸ்டிவல் சீசன் ஆரம்பித்தாச்சு. எல்லாருமே வீட்டில் வந்து அடிக்கடி ஸ்வீட் ஏதாவது வந்து பண்ணுவோம். நம்ம எல்லாருமே சாப்பிட்ற மாதிரி ரொம்ப ஈஸியாக எல்லாரும் செய்கிற மாதிரி ஒரு கம்ஃபர்டபுளான ஸ்வீட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா sakkarai pongal. இந்த ரெசிபி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். sakkarai pongal வந்து கெட்டியாக இல்லாமல் நல்லா தளர்வாக ரொம்ப டேஸ்ட்டாக அப்படியே வாயில் போட்டது வழுக்கிட்டு போகிற மாதிரி இருக்கணும் அப்படின்னா அதோட மெஷர்மெண்ட்ஸ் நம்ம செய்கிற பக்குவம் இது வந்து ரொம்ப முக்கியம். இதை தான் நான் இன்றைக்கி இந்த வீடியோவில் உங்களோட டீட்டெயில்டாக ஷேர் பண்ணியிருக்கேன். அதனால் வீடியோ முதல்ல இருந்து கடைசி வரை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பார்த்துட்டு உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் மெஷர்மெண்ட்க்கு ஒரு டம்ளர் எடுத்திருக்கேன். இதை மாதிரி நீங்கள் வந்து ஒரு கப் இல்லைனா ஒரு டம்ளர் எடுத்துக்கோங்க. அதிலே வந்து எல்லாத்தையும் அளந்துக்கோங்க. இப்போ இதுக்கு 3/4 டம்ளர் அளவுக்கு பச்சரிசி வந்து எடுத்திருக்கேன். இப்போ இதுக்கு தேவையான பாசிப்பருப்பை நம்ம வந்து ஃபஸ்ட்டு வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ வந்து நான் 1/4 கப் மெஷர்மெண்ட் கப்பில் வந்து நான் பருப்பு வந்து அளந்து போட்டிருக்கேன். இது வந்து நம்ம அளந்து வச்சுருக்கிற அந்த 3/4 டம்ளர் அரிசியோடு சேர்க்கும்போது கரெக்டாக உங்களுக்கு ஒரு டம்ளர் அளவுக்கு வரும். இதை அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு இதோட கலர் வந்து கொஞ்சம் செவந்து வர்றது வர வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ பருப்பை வந்து வறுத்தாச்சு பாருங்கள். கரெக்டாக 3/4 டம்ளர் அரிசியும் 1/4 டம்ளர் அளவுக்கு சிறுபருப்பும் இருக்குது. இப்போ இதை வந்து நம்ம ஒரு பாத்திரத்தில் போட்டுட்டு நல்லா ஒரு 2-3 வாட்டி தண்ணி ஊற்றி கழுவி எடுத்துக்கலாம். இன்றைக்கி இந்த sakkarai pongal வந்து நான் ட்ரெடிஷ்னலாக உங்களுக்கு பானையில் செஞ்சு காமிக்க போகிறேன். குக்கரில் செய்யணும் அப்படின்னா அதுக்கான லிங்க் நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்கள் வேணால் செக் பண்ணிக்கோங்க. இப்போ கழுவியாச்சு. கழுவுனதுக்கு அப்புறமா நம்ம எந்த டம்ளரில் அரிசி அளந்தோமோ அதே டம்ளருக்கு ஒரு டம்ளர் அளவுக்கு கரெக்டாக தண்ணி ஊற்றிக்கோங்க. தண்ணி ஊற்றிட்டு இதை வந்து ஒரு 15 நிமிஷத்துக்கு ஊற விட்டுருங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா அரிசி ஒரு 15 நிமிஷம் நல்லா ஊறிடுச்சு. பானையில் செய்கிறதுனால அரிசியை நீங்கள் ஊற வச்சிங்கன்னா உங்களுக்கு சீக்கிரமாக வெந்துடும். இப்போ அரிசி ஊற வச்ச அந்த தண்ணியை வந்து நம்ம வடித்து எடுத்துக்கலாம். இந்த தண்ணியை நம்ம வந்து தூக்கி தூர ஊற்றக்கூடாது. இதை வச்சு தான் நம்ம வந்து sakkarai pongal பண்ண போகிறோம். இப்போ பார்த்திங்கன்னா நான் அரிசி அளந்து அதே டம்ளரில் வடித்து எடுத்திருக்கேன். இப்போ ஒரு டம்ளருக்கும் கம்மியாக இருக்குது. இது கூட இன்னும் கொஞ்சம் நம்ம தண்ணி சேர்த்துட்டு கரெக்டாக ஒரு டம்ளர் அப்படின்னு நம்ம வந்து அளந்து எடுத்துக்கலாம். இப்போ இந்த தண்ணியை வந்து நம்ம எந்த பானையில் sakkarai pongal பண்ண போகிறோமோ அந்த பானையில் நம்ம வந்து முதல்ல ஊற்றிக்கலாம். அதுக்கப்புறமா நம்ம வந்து தேவையான தண்ணி வந்து அளந்து ஊற்றிக்கலாம். இப்போ தண்ணி எந்த அளவுக்கு வைக்கணும் அப்படின்னா இப்போ அரிசியும் பருப்பும் சேர்த்து நமக்கு ஒரு டம்ளர் வருது. இதுக்கு 6 டம்ளர் அளவுக்கு நம்ம வந்து தண்ணி ஊற்றணும். ஆல்ரெடி ஒரு டம்ளர் நம்ம அரிசி ஊற வச்ச தண்ணி வந்து ஊற்றிருக்கோம். அது போக 5 டம்ளர் அளவுக்கு நான் வந்து தண்ணி ஊற்றிருக்கேன். இப்போ அரிசி அளந்து அதே டம்ளர்லேயே அளந்து ஊற்றிக்கோங்க. இப்போ இதை வந்து கொஞ்ச நேரத்துக்கு கொதிக்க விடுங்க. நல்லா கொதிக்க ஆரம்பித்ததும் பார்த்திங்கன்னா இதுக்கு மேலே அப்படியே நுர மாதிரி பொங்கி வரும். இந்த ஸ்டேஜில் நம்ம ஊற வச்ச அந்த அரிசியையும் பருப்பையும் வந்து இது கூட வந்து நம்ம போட்டுக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா பொங்கி வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம ஊற வச்ச அரிசியும் பருப்பையும் இது கூட வந்து நம்ம போட்டுக்கலாம்.
இப்போ இது கூடவே கொஞ்சமாக ஒரு 2 பிஞ்ச் மட்டும் உப்பு சேர்த்துக்கோங்க. எல்லா ஸ்வீட் ரெசிபீஸ்க்குமே நம்ம வந்து கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிட்டோன்னா அந்த டேஸ்ட்டை வந்து இன்னும் உங்களுக்கு அதிகப்படுத்தி கொடுக்கும். இப்போ வந்து நீங்கள் செய்கிற பானை ரொம்ப சின்ன பானையாக இருந்து உங்களுக்கு வந்து ரொம்ப வெளியில் பொங்கி சிந்துற மாதிரி இருக்குது அப்படின்னா அரிசி போட்டதும் அதில் இருக்கிற தண்ணியை கொஞ்சமாக எடுத்து வேறு பாத்திரத்தில் வச்சுக்கோங்க. கொஞ்சம் உங்களுக்கு இந்த அரிசி எல்லாம் வெந்து வரும்போது அதுக்கப்புறமா நீங்கள் வந்து அந்த தண்ணியை வந்து ஊற்றிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அரிசியும் பருப்பும் வெந்துருச்சு. ரொம்ப குலைவாக இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு அரிசி பருப்பு முழுசு முழுசாக அப்படியே வெந்து இருக்குது. இந்த பக்குவத்தில் நம்ம இது கூட வெல்லம் சேர்க்கலாம். எந்த டம்ளரில் அரிசி அளந்தோமோ அதே டம்ளருக்கு 2 டம்ளர் அளவுக்கு வெல்லம் வந்து சேர்த்துக்கோங்க. வெல்லம் வந்து பாகு வெல்லம் சேர்த்துக்கோங்க. கூடவே வந்து வாசனைக்கு கொஞ்சமாக ஏலக்காய் தூள் சேர்த்துக்கோங்க. இப்போ நான் சேர்த்துருக்கிற வெல்லத்தில் வந்து தூசியெல்லாம் இருக்காது, அதனால் வந்து நான் அப்படியே சேர்த்துக்கிட்டேன். ஒருவேளை தூசிலாம் இருக்கும் அப்படின்னா நீங்கள் வந்து என்ன பண்ணுங்கள், ஒரு கப் வெல்லத்துக்கு ஒரு 1/4 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து அதை வந்து நல்லா
மெல்ட் பண்ணி வடிகட்டிட்டு இது கூட வந்து சேர்த்துக்கோங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சேர்த்துருக்கிற வெல்லம் வந்து நல்லா உருகிருச்சு. உருகிட்டு ஒரு பாயாசம் கன்சிஸ்டன்சியில் தண்ணியாக இருக்குது. இப்போ வந்து நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா கைவிடாமல் இதை வந்து கிண்டிகிட்டே இருக்கணும். ஏன்னா உங்களுக்கு வந்து நம்ம வெல்லம் சேர்த்துருக்கிறதுனால டக்குன்னு அடி பிடிச்சிரும். அதனால் கொஞ்சம் கவனமாக கிண்டிகிட்டே இருங்க. இது வந்து இன்னும் கொஞ்சம் திக்காகி வந்ததும் இது கூட ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. நெய் வந்து உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் தாராளமாக சேர்த்துக்கலாம். சக்கரை பொங்கலுக்கு எந்த அளவுக்கு நெய் சேர்க்குறோமோ அந்த அளவுக்கு அதோட சுவை வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். நெய் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போது இன்னொரு கடாயில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் ஊற்றிட்டு கொஞ்சமாக அது கூட முந்திரியும் திராட்சையும் சேர்த்து நல்லா பொன்னிறம் வர்றது வர வறுத்து எடுத்துட்டு நம்ம வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கிற அந்த சக்கரை பொங்கல் கூட நம்ம வந்து சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். பாருங்கள், இப்போ இந்த சக்கரை பொங்கலோட கன்சிஸ்டன்சி எந்த மாதிரி இருக்குது அப்படின்னு பாருங்கள். ரொம்ப தண்ணியாகவும் இல்லாமல் ரொம்ப கெட்டியாகவும் இல்லாமல் கிட்டத்தட்ட ஒரு அல்வா பக்குவத்துக்கு நல்லா தளர்வாக இருக்குது. அதே சமயம் நம்ம சேர்த்துருக்கிற அந்த அரிசியும் எல்லாம் ரொம்ப குழஞ்சி மசியாமல் கரெக்டான பக்குவத்தில் வெந்திருக்கு. இப்படி இருக்கும்போது அடுப்புலேருந்து இறக்கிடுங்க. அவ்வளோதான், நம்மளுடைய சுவையான sakkarai pongal ரெடி ஆயிருச்சு. கண்டிப்பாக இந்த ரெசிபி உங்கள் எல்லாருக்குமே பிடிக்கும் அப்படின்னு நம்புகிறேன். எல்லாருமே செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்களுடைய கருத்துக்களை எனக்கு கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். ரெசிபியை லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் வேறொரு ரெசிபியோடு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.